2026 பிறந்திருக்கிறது. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இல்லையா? 2026 பிறக்கிறது. புத்தாண்டை நம்ம கொண்டாட போகிறோம். பெரும் மகிழ்ச்சியான ஒரு விஷயம். ஒரு சந்தோஷங்கிறதெல்லாம் ஒரு சில இடங்களில் மட்டும்தான் இருக்கும். அது மனசில் வந்துருச்சுன்னா எக்காரணம் கொண்டும் அந்த சந்தோஷத்துக்கு பஞ்சமே இருக்காது. நாளைக்கு, இன்னைக்கு ராத்திரி புத்தாண்டு, நாளைக்கு காலையில் நம்ம வாழ்க்கையை மாறப்போகுது. அப்போ 2026 சில மனிதர்களை நான் சந்திக்கக்கூடாது. நான் நேற்றைய பதிவு பார்த்துருப்பீங்க, சில விஷயத்தை சந்திக்கக்கூடாதுன்னு சொன்னேன். 2026 சந்திக்கக்கூடாத 3 மனிதர்கள் என் வாழ்க்கையில் அவங்கள 2026 சந்திக்கக்கூடாது ஆண்டவா. அப்படிப்பட்டவங்களை சந்திக்கிறதா இருந்தால் ஆண்டவா எனக்கு ஒரு முகமுடியை கொடுத்துரும். இதை நீங்கள் ஆண்டவன்ட்ட தைரியமாக கேட்கலாம். கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, ஒரு தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பம் இல்லாத நல்வாழ்வு. பராசக்தி 16 செல்வத்தை உங்களுக்கு பரிபூர்ணமாக கொடுப்பா கொடுப்பா கொடுப்பா. 2026 இந்த 16 செல்வங்கள் 12 ராசிக்காரர்களுக்கும் கிடைக்கும். இந்த 12 ராசிக்காரர்களும் ஒரு 3 நபரை சந்திக்க கூடாது. முதல்ல நான் நேற்று பேசினது பார்த்தீங்கன்னா 3 செயல்களை சந்திக்கக்கூடாதுன்னு பார்த்தோம். இப்போ 3 நபரை சந்திக்கக்கூடாது. ஏ அப்பா, அடிச்சு ஒரு குறிப்பிட்டு அடிக்கிறோம். ஏன்னா முதல்ல சந்திக்கக்கூடாத நபர்கள் இந்த உலகத்தில் நாம் சந்திக்கக்கூடாத நபர்கள் இந்த 2026 பொய்யர்களை சந்திக்கக்கூடாது. பொய் பேசுகிறவங்களை சந்திக்கக்கூடாது. ஏன்? அவங்கள சந்தித்தோம்னா நம்மளை அவங்க ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம். நாமளும் பொய் பேசக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் உண்மையை பேசுவோம். முடிஞ்ச வரைக்கும். இக்கட்டான சூழ்நிலையில் ஒரு சில பொய் பேச வேண்டிய கட்டாயம் வருதுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒருத்தனுக்கு அதில் உண்மைன்னு தெரியும், ஒருத்தனுக்கு பொய்ன்னு தெரியணும். ஒட்டு மொத்தமாக நமக்கு மட்டும்தான் அது பொய்ன்னு தெரியும், மற்றவங்களுக்கெல்லாம் அது உண்மையாக சொல்லக்கூடாது. பொய் பேசுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். பொய் பேசுபவர்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். வேண்டாம். மனசு ஏற்கனவே பல விஷயங்களில் உடஞ்சி போயிருக்கிறோம். நிறைய நம்பி நம்பி ஏமாந்துருக்கிறோம். அப்போ 2026 பொய் அப்படிங்கிற வார்த்தையை தூக்கி எறிகிறோம். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை ஏமாத்துறது அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கும். பிடிச்சே பொய் சொல்லுவாங்க. நம்மளும் அதை நம்பி ஆ அப்படின்னு கேட்போம். அதுவும் வீட்டில் உள்ளவங்க ஏமாற்றுவாங்க பாருங்க, அதுக்கெல்லாம் ஈடு இணையே கிடையாது.
நமக்காக ஒரு பிளானே போடுவாங்க, நமக்காக ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. கேட்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்கும். அதுவும் சில வயசானவர்களை ஏமாற்றும் போது அந்த வயசானவர்கள் மனசு பார்த்திங்கன்னா, பயப்புள்ள பொய்யா சொல்கிறான், நல்லா தெரியுது, இவன் ஏன் இப்போ என்கிட்ட வந்து பொய் சொல்கிறான்னு அந்த வயசானவர் மனசில் நினச்சிப்பார். நான் என்ன இவன் காசை பிடுங்குறானா, இவங்கிட்ட அதை கேட்குறானா, இதை கேட்குறானா, எதுக்கு இவன் என்கிட்ட பொய் சொல்லி ஏமாற்றணும்? ஒரு உண்மை சொல்லக்கூட திராணி இல்லாதவன் இவன்லாம் என்ன வாழ போகிறான்னு அவர் மனசே தோணும். இல்லை, உண்மை சொல்கிறதுக்கு ஒரு திராணி வேணும்ல. நம்ம உண்மையை அதுவும் பெத்தவர்கள்ட்ட போய் பேசக்கூடாது, கட்டினவர்கள்ட்ட, கட்டின புருஷங்கிட்ட போய் பேசக்கூடாது, கட்டின பொண்டாட்டிக்கிட்ட போய் பேசக்கூடாது, பெத்த பிள்ளைகள்கிட்ட போய் பேசக்கூடாது, பெத்த அப்பா அம்மா கிட்ட போய் பேசக்கூடாது. அங்கேயே பொய் வந்துருச்சுன்னா அப்புறம் வாழ்க்கையில் எங்கே உண்மை இருக்கும்? எல்லாம் பூரா பொய் தான். பொய் வந்துருச்சுன்னா விஷம் உள்ள கலந்த மாதிரி, உடம்புல விஷம் கலந்துருச்சுன்னு அர்த்தம். ஏன்னா நம்ம சமாளிக்கிறதுக்கு தான் பொய் பேசுகிறோம். பொய்யை பேசி சமாளிச்சிடலாம் ஐயா. ஒரு நேரம் அது திரும்பி ரிஃப்ளெக்ட் அடிக்கும் பாருங்க. நாம் யாரையெல்லாம் காயப்படுத்தணுமோ அவர்களெல்லாம் நம்மை காயப்படுத்துவார்கள் வேறு ஒரு ரூபத்தில். இது நிதர்சனமான உண்மை. காயப்படுத்திட்டு நீங்கள் யாரும் மிஸ் ஆகவே முடியாது. அது மாதிரி உங்களை யாராவது காயப்படுத்தினாங்கனாலும் அவங்களும் மிஸ் ஆக முடியாது. அவங்கள ஆண்டவன் வேற ஒரு இடத்துல காயப்படுத்துவான். வெயிட் அண்ட் சி. கண்ணுக்கு தெரியாது, கண்ணுக்கு தெரியாது, அவ்வளவுதான். கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் போல அந்த காயப்படுத்துபவர்களுடைய நிலைமை. அப்போ பொய் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துருச்சுன்னா ஒரு மிகப்பெரிய வைரஸ். பொய்க்கு இன்னொரு பேர் என்ன? வைரஸ், மிகப்பெரிய வைரஸ். அது ஒரு தொற்று. அது நம்முடைய தற்காலிகமாக காப்பாற்றுறதுக்காக நாம் பண்ணுற ஒரு சூழ்ச்சி, அதில் நாமளே சிக்குவோம். அதனால் இந்த வருஷத்தில் இந்த பொய்யர்களை சந்திக்கக்கூடாதுன்னு ஆண்டவன்கிட்ட வேண்டிக்கி. பொய் பேசுபவனை சந்திக்கக்கூடாது. ரெண்டாவது, இந்த வருஷத்தில் யாரை நம்ம சந்திக்கக்கூடாது? இன்னொரு நபர், கடன்காரனை சந்திக்கக்கூடாது. ஆமாம், கடன் வாங்க சில பேர் தூண்டுவான். சில பேர் கடனை கொடுக்கும்போது நல்லா நீ வாங்கிக்க வாங்கிக்க அப்படின்ட்டு கடனை நம்மளால் அடைக்க கொடுக்க முடியாதுன்னு திருப்பி தெரிஞ்சும் நம்ம தலையில் கட்டுவான், நம்ம ஆசையை தூண்டுவான். சதுரங்க வேட்டைன்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு நல்ல மெசேஜ் அந்த இயக்குனர் சொல்லியிருப்பார். ஒரு மனிதனுடைய ஆசையை தூண்டினால் நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்வாங்க. இன்றைக்கி பல இடங்கள் அப்படி தான் நடக்குது. நிறைய பேர் ஆஃபர் போடுவாங்க, நிறைய பேர் இந்த இதில் போய் இறங்கிடுவோம், ஆஃபர் வருதே.
10 ரூபா பணம் கையில் இருக்காது, ஆனால் அவன் 10 ரூபா ஆஃபர் போடுவான். ஆஃபர் போடுறானேன்னு நினச்சிக்கிட்டு நம்ம 10 ரூபா கடனை வாங்கி இந்த ஆஃபரை வாங்குவோம். நம்மள்ட்ட தான் காசு இல்லையே, நம்ம எதுக்கு ஆஃபர் வாங்குறோம்? ஆனால் அவன் அப்படி ஒரு சூழ்ச்சி பண்ணுவான். இந்த கடனை கொடுப்பவர்களை இந்த வருஷத்தில் சந்திக்கக்கூடாது. அப்படி கடன் கொடுப்பவர்களை சந்திக்கிறோம் அப்படின்னா நம்மளால் மனசில் நம்ம முடிவெடுக்கிறதா இருந்தால் சந்திக்கணும். எனக்கு இதில் எலிஜிபிள் அப்படின்னு. இன்னும் சில பேர் இந்த கடனை வாங்க நம்ம உறவுகளே தூண்டும். நீ வாங்கு கடனை, நீ வாங்கு, நீ தொழில் தொடங்கு, நீ இந்த காரை வாங்கு, நீ இந்த இடத்த வாங்கு, இந்த நகையை வாங்கு, வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டு அப்புறம் மூச்சு வாங்கும். மூச்சு வாங்கும் போது யாரும் பக்கத்தில் இருக்க மாட்டான். நீங்கள் நான் உங்களை வாங்க சொன்னேன்றதே சொல்ல மாட்டான். கொஞ்சம் யோசிச்சிருக்கலான்னு அவனே பின்னாடி இருந்து சொல்லுவான். இந்த அது என்ன படம், கமலஹாசன் பஞ்சதந்திரம் படத்தில் ஒருத்தர் விபத்தை ஏற்படுத்திட்டு நவுந்து போய் ரோட்டுக்கு பக்கத்தில் போய் நிற்பார், விபத்தே படுத்தா தெரியாத மாதிரி. இந்த நாகேஷ் சாருடைய காமெடி வர ரோல் அந்த நேரம். அதே மாதிரி தான் நம்மளை வாங்கு வாங்குன்னு சொன்னவன் அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி போய் நின்றுடுவான். ஸோ அந்த மனிதனை இந்த வருஷத்தில் சந்திக்கக்கூடாது. பேராபத்தான மனிதன் அவன். பேராபத்தான மனிதர்கள் நல்ல ஞாபகம் வச்சுங்க. நமக்கு அப்போ மனசு புரியாது. சார் 2 ரூபாயில் ஒரு விஷயத்தை முடிக்கலாம். ஒருத்தர் ரொம்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப பிளான் பண்ணி 2 ரூபா கேட்குறாரு. நமக்கு தெரிஞ்சவனை போய் முதல்ல பார்ப்போம். தெரிஞ்சவங்கிட்ட தான் நம்ம உதவி கேட்கணும். இது தெரியாத ஊர், 2 ரூபா கேட்குறாரு அப்படின்ட்டு போய் தெரிஞ்சவனுக்கு ஃபோன் பண்ணி கேட்பான். அவன் ஒரு ஆளை ஃபோன் பண்ணி சொல்லுவான். அவன் எல்லாம் முடிச்சு கொடுப்பான். காசு வேணாம் காசு வேணான்னுவான். எல்லாத்தையும் முடிச்சுட்டு கிளம்பும் போது சொல்லுவான் 6 ரூபா கொடுன்னுவான். தெரியாதவனே 2 ரூபாயில் முடிக்க வேண்டியவன் தெரிஞ்சவனுக்கு உதவி கேட்க போனதுனால 6 ரூபா நட்டமாகும். இந்த வருஷத்தில் இப்போ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். என் நல்லதோ கெட்டதோ தெரியாதவன்கிட்ட கூட பேசிடலாம், தெரிஞ்சவன்ட்டு தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். முதுகில் குத்துறவன் தான் அதிகம், நேராக குத்துறவன் கம்மி. நேராக குத்துறவன் போடா அப்படின்ட்டு போயிடுவான். முதுகில் குத்துறவன் நம்மளை வந்து தாசா பண்ணி நம்மளை எண்ணத்தை தூண்டி ஆசையை உண்டாக்கி அப்புறமா போட்டு அழிச்சிருவான். இது மாதிரி மனுஷனை இந்த வருஷம் சந்திக்கக்கூடாது. ரொம்ப சபதம் எடுங்க. நம்ம நினச்சா இதெல்லாம் நடத்த முடியும். இதெல்லாம் நம்ம செய்யாமல் நாளைக்கு பிரச்சனை பிரச்சனைன்னு தேடக்கூடாது. மூணாவது ரொம்ப முக்கியமான ஒரு மனிதனை சந்திக்கவே கூடாது. யார் தெரியுமா? இந்த உலகத்தில் நம்மளை பயன்படுத்திப்பவர்களை சந்திக்கக்கூடாது. நம்மளை பயன்படுத்திப்பவர்களை சந்திக்க, அவன் நல்லா நம்மளை பயன்படுத்திக்கிறான் அப்படின்னு தெரியுதுன்னா அவங்ககிட்டேருந்து முதல்ல விலகணும். அவன்தான் எல்லா மூலாதாரத்துக்கும் காரணம்.
ஒருத்தர் யோகா ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுவார், ஒருத்தர் டயட்டு ரொம்ப நல்லா இருப்பார், நல்ல பழக்கத்தோடு இருப்பார், குட் மேனரிசம், ஃபேமிலியை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அழைச்சின்னு போவார், நல்ல மனுஷன். ஒரு நண்பன் வருவான், யாரோ ஒரு தெரிஞ்ச வருவான், மாப்பிள்ளை ஒரு தடவை அப்படின்னுவான். ஏ சோ சாரி, எல்லாம் நான்லாம் ரொம்ப டயட்டாக இருக்கேன், யாருக்கு தெரிய போகுது, ஒரே ஒரு தடவை. இந்த ஒரு தடவைன்னு சொல்லி நம்மளை கெட்ட வழிக்கு கொண்டு போவான் பாருங்க. அவ்வளோ நாள் இருந்த நம்மளுடைய விரதம் டைவர்ட் ஆகிடும். இந்த நம்ம பெரியவங்கள்லாம் ஏன் விரதம் இருக்க சொன்னாங்க தெரியுமா? நம்ம மனசை கட்டுப்படுத்துறது. ஒரு நாளைக்கு நீ எவ்வளோ நாளைக்கு சாப்பிடாம இருக்கிற, நம்ம மனசை கட்டுப்பாடுக்குள்ளே கொண்டு வரும்போது, நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரும்போது எந்த எதிர்ப்புகளையும் சந்திக்க முடியும், எந்த சூழ்ச்சிகளையும் சந்திக்க முடியும். ஆனால் இன்றைக்கி மனுஷங்க பக்கத்தில் இருக்கிறவங்க நம்மளை என்ன பண்ணுறாங்கன்னா பாதாளத்தில் போய் தள்ளி விட பார்க்குறாங்க. ஸோ இந்த 3 நபர்களை இந்த வருஷத்தில் சந்திக்கக்கூடாது. 12 ராசிக்காரர்களும் ஒரு போர்ப்படையில் இருக்கிற மாதிரி தயாராக இருங்க. இந்த மனிதர்களை எங்கேயாவது சந்திச்சிங்கன்னா போடா அப்படின்னு ஆண்டவனே என் பக்கம் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க. இவர்களை சந்திக்காமல் இருக்க நாம் என்ன பண்ணணும்? நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. நரசிம்மர் காயத்ரி மந்திரத்தை தொடர்ந்து சொல்லுவாங்க. நிச்சயமாக நரசிம்மர் உங்களை காப்பாற்றுவார். வராகி மந்திரத்தை சொல்லிவாங்க, வராகி தேவி உங்களை காப்பாற்றுவா. பல இடைஞ்சல்கள் வரதா செய்யும். இந்த இடைஞ்சல்களை எல்லாம் நம்ம தள்ளி விடணுமே தவிர அதை திருப்பி கிட்டக்க கூட்டு வச்சுக்க கூடாது. பிளான் பண்ணுங்க, நல்லா இருங்க. 2026 நாளைக்கு பிறக்குது, ரொம்ப சிறப்பாக இருப்போம். பல சபதத்தோடு 2026 சந்திக்கிறோம். இனிமே நம்மளை தோக்க மாட்டோம், ஜெயிக்க போகிறோம். நல்லது நடக்கும்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikandasivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் 7904137178.